ஃபஸ்ட் ஆஃப் ஆல் யூ ஸோ மச் மாஸ்டர் ரொம்ப வருஷம் கழிச்சு என்னை மறுபடியும் உருவாக்கி இப்படி ஒரு ஸ்டேஜில் ஏற்றுனதுக்கு எத்தனை தடவை வேணால் தேங்க்ஸ் சொல்லலாம் மாஸ்டர் அன்றைக்கு ஒரு தடவை தான் சொல்ல முடியுது எல்லா ஸ்டேஜிலும் கண்டிப்பாக சொல்லிகிட்டு தான் இருப்பேன் அண்ட் சூர்யா தேங்க்ஸ் சொல்லணுமாடா நான் கேட்டேன் தேங்க்ஸ் சொல்லணுமாடா உனக்குன்ட்டு ஸோ அது ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் பாதிக்கிற விதமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அதனால் இப்போ நான் நிறைய பேர் அவனுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க தேங்க்ஸ் ஸோ சொல்லிடலாம் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் அக்கா ராஜலட்சுமி அக்கா ப்ரொடியூசர் எனக்கு ஸ்பாட்லேயும் சரி இப்போ வரைக்கும் சரி எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டராக இருக்கீங்க ஏன்னா நான் நிறைய உடைஞ்சிருந்தேன் ஸோ எனக்கு இப்போ இருக்க ரொம்ப மோட்டிவேட்டராக இருக்கீங்க அண்ட் தேங்க்யூ ஸோ மச்க்கா அண்ட் மீடியா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி ஆனால் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப் எப்போவுமே முக்கியம் அண்ட் காக்கா மூட்டையிலருந்து ஃபீலிங்ஸ் இருக்கும் எனக்கு கொடுத்துட்ருக்கீங்க அண்ட் பெரிய தேங்க்ஸ் அண்ட் இந்த சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கேன் அந்த இருக்க பெரிய சில பேர் எனக்கு பேர் தெரியல ஆனால் மன்னிச்சுக்கோங்க பேஸ் எல்லாம் பேர் தெரியாது யூ மச் இந்த சப்போர்ட் வந்து அந்த இவரோட அந்த சண்டை காட்சிகள் நான் அந்த ஒரு வெறித்தனமா to share a few words with regard to the struggles the performances he went through the film i would now like to call எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா டைம் கொடுத்து இங்கே வந்துருக்கிறதுக்கு அண்ட் நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்துருக்கீங்க அண்ட் அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த ரெஸ்பான்ஸு நான் நான் எதிர்பார்க்கல இவ்வளோ கிடைக்கும் எனக்கு அந்த நெகட்டிவ்லாம் தாண்டி பார்த்தவங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னது வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது எனக்கு இது எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்த அனலர்ஸு சார் இன்னைக்கு நீங்கள் என்னை சூஸ் பண்ணலாம் நான் இந்த இடத்துல இல்லை சார் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ராஜலக்ஷ்மி இந்த ஜாதி இதில் நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இவங்க அவங்க தான் எனக்கு படத்தில் ஒரு ப்ரொடியூசர் அவங்க இந்த படத்தில் ஒரு ப்ரொடியூசராக எல்லாமே எனக்கு ஒரு இமோஷனல் சப்போர்ட்டாகவும் இருந்திருக்காங்க அதுக்கு ரொம்ப நன்றி மேம் அண்ட் கூட நடித்த எல்லா கோ ஆர்டிஸ்ட்டும் அவங்க சப்போர்ட் பண்ணால் நானும் இன்னைக்கு நெட்லேருந்துருக்க முடியாது நான் நிறையா பேசணும் இல்லை நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அண்ட் முக்கியமாக வேல்ராஜ் சருக்கு சொல்ற ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் நான் போனாடி சொல்ல மறந்துட்டேன் அது ப பதட்டத்தில் விட்டுட்டேன் அவரும் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு படம் தேங்க்யூ ஸோ மச் வேல்ராஜ் சார் அண்ட் சாம்சிய சார் படம் ரொம்ப சூப்பராக போகுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அடுத்த படத்தில் சீக்கிரம் பண்ணிவிட்டு நம்ம சந்திக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் மச்ங்க படத்தில் நட்சத்திரம் இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் போன் அண்ட் பிள்ளைங்க சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க அண்ட் ஃபீனிக்ஸோடைய அந்த ஒரு மேக்கிங்லேயே த்ரூ ஒரு இன்வால்மெண்ட்டோட ஒரு ப்ரொடியூசரை வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேயே ஜெயிச்சிருக்காங்க அண்ட் ஷேர் தட் எக்ஸ்பீரியன்ஸ் ஐ வட் லைக் டு கால் அப்பான் த ப்ரொடியூசர் ஆஃப் த ஃபில் ராஜலக்ஷ்மி அனகர்ஸ் அவர்கள் என்னோடய தாக்கப்பன் என்னோடய சக்ஸஸ் இப்போ கூட இல்லை அவன் இங்கேருந்து என்னோட என்னோடய சக்ஸஸ்ஸு என்னோட குடும்பத்தோட சக்ஸஸும் பார்ப்பாங்கன்றத நான் நம்புகிறேன் அவங்களுக்கும் நன்றி எஸ் இந்த ஃபீனிக்ஸ் வந்து நாங்கள் ரெண்டு பேர் பேசி ஆரம்பிக்கும்போது நியூ கம்மர்ஸ் தான் பண்ண போகிறோன்றது முடிவு பண்ணுவோம் பட் நான் சினிமா பேக்ரவுண்ட் இல்லை ஸோ சினிமா எனக்கு புதுசு தான் பட்டு எனக்கு எல்லாத்தையுமே என் சினிமாவில் இருந்தவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க முருகராஜ் சாராக இருக்கட்டும் அம்மா கிரியேஷன் சக்தி சாராக இருக்கட்டும் யஷ்வா சாராக இருக்கட்டும் ஸோ அவங்க என்னை கைட் பண்ணதில் தான் வந்தேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன என்ன பண்ண முடியுமோ அதை திருப்தியாக பண்ணியிருக்கேன் இந்த படத்துக்குன்னு நம்புகிறேன் அதை மீறி ஐ கேன் ஹாவ் ரொம்ப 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 மரியாதை எல்லா பேர்லேயும் இந்த சினிமா ஃபீல்டில் இந்த ஜேர்னியில் நான் பார்த்தேன் ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தரும் உண்மையாக உடைக்கிறாங்க ஒரு லைட்மேன் எம்எம்ஏ எடுக்கும்போது அந்த லைட்மேன் வந்து இந்த டாப்பில் உட்காந்துருந்தாங்க நாங்கள் எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தோம் அவர் பேர் கூட ஆறுமுகம் அவர் வந்து எந்த ஒரு ப்ரிகாஷன்ஸும் இல்லை பட் இஸ் செட்டிங் இன் த டாப் எனக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருந்தது பார்க்கும்போது ஆனால் முடிச்சு பதினோரு மணிக்கு அவர் ஓடி வந்து கை கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பேசும்போது அந்த ரிஸ்க்கை கூட அவர் பார்க்கல அதை பார்த்து நான் வியந்தேன் நிறைய சினிமாக்குள்ளே அவ்வளோ உண்மையாக வாழ்கிற மக்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது நிறைய ஹர்டல் சினிமாவில் இருக்குது அன்னைக்கு அந்த ஆடியோரலிஸ்லையுமே நீங்கள் எவ்வளோ பிஸியாக வந்தீங்க ஏன்னா நாங்கள்லாம் உட்காந்து பார்த்தோம் அந்த வேர்த்து விறுவிறுத்து ஸோ அந்த டெடிகேஷன் ஆஃப் ஒர்க் சினிமால இன்னும் இருந்துட்டு இருந்துட்டுக்கிறது நான் பார்த்தேன் ஸோ இட் இஸ் ஒண்டர்ஃபுல் டு சீ திஸ் அண்ட் ஒண்டர்ஃபுல் டு ஃபீல் த ஆப்பர்ச்சுனிட்டி வாடே கேவ் ஃப்ரம் மை ஹஸ்பண்ட் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஹிட் ஆக்கிறதுக்கும் வேல்ராஜ அண்ணாவுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஆம்சியர்ஸ் தட் டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் அண்ட் வாட் ஆர் த காஸ்ட் அண்ட் க்ரூ வீ ஹாவ் எவ்ரி ஒன் எஸ் ஒர்க் டுகெதர் அஸ் லைக் ஃபேமிலி இந்த பசங்களாக இருக்கட்டும் இந்த இருபத்தெட்டு பசங்களுமே அது ரொம்ப எங்க அண்ட் வைவாக இருந்தது அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஸோ ஐ என்ஜாய் தராவ்லி ப்ளீஸ் சப்போர்ட் கீப் ஆன் சப்போர்ட் அஸ் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ சோ மச் மேம் ஃபீனிக்ஸ் இந்த படத்துக்கு நம்ம இதை தான் டைட்டில் வச்சிருக்கோம் அப்படின்னு அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டப்ப ஒரு எக்ஸ்பிளேஷன் சொன்னாங்க பட் வாட் ஐ குட் லேர்ன் ஃப்ரம் இட் இஸ் பீனிக்ஸ் இஸ் நாட் ஜஸ்ட் இட்ஸ் சிம்பிள் ஆஃப் ரைஸ் ஆஃப்டர் ஸ்ட்ரகல் ஸ்ட்ரென்த் ஆஃப்டர் பெயின் அண்ட் ஹோப் ஆஃப்டர் ஃபெயிலியர் ஸோ நம்ம பொதுவாகவே ஒரு மூவில வந்து ஆக்ஷன் சீக்வன்சஸ்னா தாறு மாற பயங்கரமா இருக்கும் அண்ட் மாஸ்டர் வந்து ஒரு படத்துக்கு கோரியோகிராஃப் பண்ணுறாங்கன்னா அதோட ஸ்டண்ட்டோட ஒரு சீனை வந்து எலிவேட் பண்ணிடுவார் ஸோ வேண ஸ்டன்ட் டைரக்டர் பிகாம்ஸ் த ஃபில் மேக்கர் ஆஃப் த ஃபில்னா அதுக்கு வந்து நீங்க சொல்லவே வேண்டாம் அந்த ஸ்டன்ஸ்க்கு வந்து பஞ்சமே இல்லாத அளவுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க அண்ட் ஃபீனிக்ஸ் படம் பார்த்து அத்தனை பேரும் சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரா ரியலிஸ்டிக் அண்ட் ஒரு ஒரு மாசியான ஒரு படமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு அண்ட் நாட் ஜஸ்ட் தட் ஸ்டன்ஸ்குன்னு ஒரு பக்கம் இருக்கு

நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு முப்பத்தி ஒரு வருஷம் ஜெர்னிக்கு அப்புறம் ஒரு டைரக்டராக நம்ம பரிமாணம் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ஆசை வந்தது அதை நான் முயற்சி பண்ணும்போது எனக்கு ஒரு எலுப்பாக சப்போட்டா உறுதுணையா பேரில் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த என் ஒய்ஃப் ராஜலட்சுமி அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி ஃபஸ்ட்டை நன்றி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன் தென் சர்யா சூர்யா பற்றி லாஸ்டில் வரேன் டெக்னீஷியன்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேலன் எல்லா வித்தையும் அவர் படம் படங்கள் நிறைய படம் பார்த்துருப்போம் அவரோட ஹார்ட்ஒர்க் அவர் ஃப்ரேமிங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜென்ரலாகவே பிடிக்கும் பட் இந்த கதைக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து அப்படி ஒரு விஷுவல் சென்ஸ் இல்லை ஒரு டிபி தான் வேணுன்றது டே ஒன்லேருந்து நான் டிசைட் பண்ணது தென் நான் அப்ரோச் பண்ணும்போது என்ன படத்துக்கு இன்னும் சொல்லாமல் அக்செப்ட் பண்ணி அந்த படத்தில் இன்னொரு பில்லராக எனக்கு இன்னொரு பிரதராக என் கூட நின்று என்னை வந்து வழிநடத்தி அந்த படத்தை முடிச்சு கொடுத்தது சார் நன்றி அண்ட் சாம்சியஸ் சாம்சியஸோடய படங்கள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன் என்னோடய ரொம்ப நெருக்கமான படங்கள் கைதி அண்ட் விக்ரமே தான் ஜெய் சேஸ் நடிச்சது ஸோ அந்த ரெண்டு படங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி உத்வேகத்தை கொடுத்து என்னோடய மியூசிக்ஸ் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த படத்துக்கு அதே மாதிரி என் படத்துக்கும் மியூசிக்கலி ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு ஸோ சாம் மாதிரி ஒருத்தர் வேணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது ஒய்ஃப் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம் நாங்கள் அவர் அப்ரோச் பண்ணோம் அண்ட் அவரும் நோ சொல்லலாம்னு எனக்கு படத்தை அக்செப்ட் பண்ணிவிட்டார் அண்ட் ஹி கேவ் இஸ் பெஸ்ட் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்துக்கு எப்படி அவர் ஒரு ஒரு பில்லர் பில்லர்மா இருக்காரோ சாம்சியாஸும் ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர் ஸோ சாம் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல வேல்டராசர் வர முடியல அவங்களுக்கு இருக்கிற நன்றிகள் அண்ட் எடிட்டர் பிரவீன் கேயல் அவரோட ஒர்க் நல்லா நல்லா இருந்தது சேம் டைம் லாஸ்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டிய நேரத்தில் அவரோட பிஸி இருந்ததுனால எனக்கு ரூமனோட சப்போர்ட் பண்ணார் எடிட்டர் ரூமன் அவருக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்டு மதன் பார்ட் டிரெக்டர் ஸோ இது ஒரு டீமாக நாங்கள் வந்து இது ஒரு புது பயணம் வச்சு பண்ணுறோம் அப்படின்றத மீறி ஒரு ஒரு எப்படி ஒரு குவாலிட்டி ஃபிலிம் மேக்கிங்காக கண்டிப்பாக இருக்கணுன்றதில் நான் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தேன் ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாேரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சூஸ் பண்ணது தென் ஆக்டர்ஸ் வரலட்சுமி சரோத் பண்ணட்டோம் சார் சரோட்டோம் அண்ட் ஹரீஷ் உத்தமன் தேவதர்ஷ்ணி மேம் மூலா ரமேஷ் சார் முத்துக்குமார் இவர் முத்துக்குமார் சார் முருகுதா சார் எல்லோரும் நம்ம திலீபான் அண்ட் விகி அண்ட் ஆல்மோஸ்ட் அவன் ஒரு பையன் வந்து பேசிட்டு போனோம் ரோஹித் அவர் பையன் அவர் வந்து எம்எம்ஏ ஏசியன் கோல்ட் மெடலிஸ்ட் இஸ் அ சாம்பியன் ரியல் சாம்பியன் ஸோ இந்த ரியல் சாம்பியன் மட்டும் இல்லை இங்கே பார்க்கணும் ஒரு இருபத்தெட்டு பசங்க அந்த படத்தில் இங்கே நிறைய பேச பொருளாக சூர்யா மட்டுமே இருக்கிறது எனக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கொடுக்கறதுக்கு காரணம் இந்த படம் சூர்யா தமிழ் மட்டும் உருவாக்கப்பட்ட படம் இல்லை நானும் லான்சன ரோஹித் மாதிரி இன்னொரு இருபத்தெட்டு பசங்கள் லான்ச் ஆகிட்டாங்க சூரிய மேல வைக்க போகிற ஒரு சில ஒரு படம் இருந்தாட் அந்த ஒரு அவன் மேலே ஒரு குறிக்கோள் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டுகளாக இல்லை எதுவும் அந்த பண்ணுறாங்க இல்லையா அந்த ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா அது வந்து அந்த ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு நான் உடனே ஒன்று ஒரு ஹம்பளை ரிக்வெஸ்டாக சொல்லிக்கிறேன் இந்த சூரியோட லைஃப்பில் மட்டும் இல்லையா இந்த இருபத்தெட்டு பசங்கள் இவன் என்ன மாதிரி டெக்னீஷியனாக இருக்குது முப்பத்திரெண்டு வருஷம் படம் முப்பத்தெண்டு வருஷம் ஃபைட் மாஸ்டர் ஃபைட்டராக இருந்து ஃபைட் மாஸ்டராக இருந்து கம்மி கம்மி அவர் நூறுக்கும் மேற்பட்ட தடவை வந்து சாவோட விளிம்பை தொட்டு வந்தவன் நான் என்ன மாதிரி பல பேர் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க ஸோ என்ன மாதிரி ஒரு டெக்னீஷியன் படம் எடுத்து வரும்போது அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து எல்லாரோட லைஃப் அடங்கி இருக்குன்றதை கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் பண்ணாங்கன்னா இட் பி குட் அன்னைக்கு ஒரு நாள் சக்தி பில் ஃபேக்ட்ரி அவர் பேசும்போது வார்த்தை அழகாக சொன்னாரு விஜய் சேதுபதி சார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது மதுரையிலிருந்து வந்தார் அவர் ஜெயிச்சோடனே அவரை பார்த்து ஒரு நூறு பேர் வந்தாங்க இன்னும் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு இப்ப எங்க சொல்லிக்க விரும்புறேன்னா முப்பத்தஞ்சு வருஷமா வந்து இறைவன் அவர்களால் இந்த வேலை செஞ்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த துறையில நான் முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த இந்த படம் வெற்றி வந்து இதை என்ன மட்டும் சாராது உழைச்ச எல்லாருக்கும் சாரும் இன்னைக்கு இங்கே நான் ஜெயிக்கிறேன்னா என்ன மாதிரி இன்னொரு ஐம்பது பேர் நூறு பேர் வருவாங்க டெக்னிஷியன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணி முன்னுக்கு வருவாங்க அப்படி வரும்போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நாங்களும் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு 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 பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் ஸோ ஹம்புல் ரிக்வஸ்ட் ஃப்ரம் மை செல்ஃப் அண்ட் மை ப்ரொடியூசர் சைட் எங்கள் டீம் சைட் ப்ளீஸ் இது ஒரு சூர்யா படமாக பார்க்கத்தீங்க இருபத்தி பர்சன்ட் இருபத்தெட்டு பர்சன்டோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு ஸோ இதை வந்து உங்களோட சைட்லேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு ஷோல்டர்ஸும் வந்து பசங்க முன்னுக்கு வருவாங்க நாங்கள் முன்னுக்கு வருவோம் எங்களால் இன்னொரு சந்ததி முன்னு வரும் ஸோ இதை நான் ஒரு ரிக்வெஸ்டாகவே கேட்டுக்கிறேன் திரகேன் லாஸ்ட் பட் அட் லீஸ்ட் உங்கள் நீங்கள் இந்த இன்னே கிடையாது சினிமாவே கிடையாது பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் சரியான படங்களை சரியான இடத்துல கொண்டு சேர்க்குறதுல உங்களை விட உங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்குது ஸோ நாங்கள் எல்லாமே உங்களோட கேரன்ஸ் பண்ணி தான் நாங்கள் வரோம் நாங்கள் உழைக்கிறது மட்டும்தான் எங்கள் வேலை உழைச்ச ஒரு ப்ராஜெக்டாக ரெடி பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது எங்கள் வேலை அது அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் மக்கள் மனசுலையும் கொண்டு சேர்க்குறதுல உங்களை தவிர யாருமே கிடையாது ஸோ உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கிடச்சி இந்த படங்களோட பேச பேசப்பட்டுக்கிட்டு இருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷம் உங்களோட ஒத்துழைப்பு உங்களோட ஆதரவும் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன்

பேச பேச பத்தி எல்லாருக்கும் வந்து முதல் படத்துலயே நேஷனல் அவார்ட் கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம் அண்ட் முதல் படத்துல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு கிளினிக்ஸ் வரைக்குமே இவரோட வளர்ச்சி வந்து மாபெரும் ஒரு வளர்ச்சியா இருந்திருக்கு அண்ட் ஆன் ஸ்கிரீன்ல இருக்கிற அந்த மெச்சாரிட்டியும் தாண்டி ரியல் லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் அவருக்கு லைஃப் கத்து கொடுத்துருக்குன்னு சொல்லலாம் அண்ட் கோயிங் காக்கால் முட்டை விக்னேஷ் டு சேர்ட்ஸ்